இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் அல்லது ISRO இந்த ஆண்டை முழு வேகத்தில் நிறைவு செய்கிறது. டிசம்பர் 30 ஆம் தேதி அவர்களின் விண்வெளி நறுக்குதல் பரிசோதனை அல்லது SPADEX இரவு 10:15 மணிக்கு தொடங்க உள்ளது. வெற்றி பெற்றால் அது இந்தியாவை அத்தகைய திறன்களைக் கொண்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடுகளின் குழுவில் வைக்கும். SpaDeX ஏவுதல் ISRO space docking mission எப்படி இந்தியாவிற்கு கேம் சேஞ்சர்? PSLV C60 எனப்படும் நம்பகமான துருவ செயற்கைக்கோள் ஏவுகணை வாகனத்தை பயன்படுத்தி ஸ்ரீஹரிகோட்டா, ஆந்திரா பிரதேசத்தில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி மையத்தில் இருந்து விண்வெளி நறுக்குதல் அல்லது SpaDeX பணி ஏவப்பட உள்ளது. விண்வெளி கப்பல் துறை மற்றும் அன்டாக்கிங் தொழில்நுட்பத்தை வெற்றிகரமாக அடைந்த நாடுகளின் பிரத்யேக கிளப்பில் சேர இந்தியாவின் பாதையை இந்த பணி வகுக்கும். அமெரிக்கா, ரஷ்யா, சீனா போன்ற தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடுகள் மட்டுமே இதுவரை இந்த மைல்கல்லை எட்டியுள்ளன. இந்த விண்கலங்களின் சந்திப்பு, நறுக்குதல் மற்றும் இறக்குதல் ஆகியவற்றுக்கான தொழில்நுட்பத்தை நிரூபிப்பதே இந்த பணியின் முதன்மையான குறிக்கோளாகும். இந்த விண்கலம் 24 பேலோடுகள் சோதனைகளை சுமந்து செல்லும். இவற்றில் 14 பல்வேறு ISRO ஆய்வகங்களிலிருந்தும் 10 தனியார் பல்கலைக்கழகங்கள் மற்றும் தொடக்க நிறுவனங்களிலிருந்தும் வந்தவை. இப்போது இது இந்திய ஸ்டார்ட்அப்களுக்கு ஒரு பெரிய ஊக்கமாக உள்ளது, ஏனெனில் இந்த சோதனைகளிலிருந்து முக்கியமான தரவுகளை அவர்கள் பெறுவார்கள். கூடுதலாக, ISRO கோபீஸ், கீரை மற்றும் பிற பயிர்களின் மாதிரிகளை விண்வெளிக்கு எடுத்துச் சென்று வேற்று கிரக சூழலில் அவற்றின் வளர்ச்சி முறைகளை ஆய்வு செய்யும். இது விண்வெளி வீரர்களின் மாதிரி வருவாய் மற்றும் பிற மேம்பட்ட விண்வெளி உள்கட்டமைப்புகளை உள்ளடக்கிய எதிர்கால பயணங்களுக்கு வழிவகுக்கும். பூமியில் இருந்து ஜெனிசிஸ் ஆதரவின்றி சந்திரயான் 4 போன்ற எதிர்கால நிலவுப் பயணங்களுக்கு தேவையான தன்னியக்க நறுக்குதலுக்கு இந்த பணி முன்னோடியாக இருக்கும். சந்திரயான் 4 திட்டம் என்ன?
இஸ்ரோவின் சந்திரயான் 4 திட்டமானது நிலவின் மாதிரிகளை சேகரித்து பூமிக்கு திரும்ப வைப்பதை முதன்மையாக நோக்கமாக கொண்டுள்ளது. 2027க்கு திட்டமிடப்பட்டது. இது இந்தியாவின் நீண்ட கால விண்வெளி ஆய்வு உத்தியின் முதல் பணியாகும். இதில் 2050 குள் சந்திர தளத்தை நிறுவி 2040 குள் சந்திரனில் மனிதர்களை தரையிறக்கும் திட்டங்களை உள்ளடக்கியது. ஆனால் நறுக்குதல் எவ்வாறு வேலை செய்யும்?
ஸ்பேஸ்எக்ஸ் பணியானது இரண்டு சிறிய செயற்கைக்கோள்களை அனுப்புவதை உள்ளடக்கியது. ஒன்று துரத்துபவர் மற்றும் மற்றவர் இலக்காக இருப்பார்.
அவை 470 கிலோமீட்டர் உயரத்தில் கீழ்வட்ட சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்தப்படும். நறுக்குதல் செயல்முறை சுற்றுப்பாதையில் இரண்டு விண்கலங்களை சீரமைத்தல் மற்றும் உடல் ரீதியாக இணைக்கும். இந்த செயல்முறையானது இரண்டு செயற்கைக்கோள்கள் அருகாமையில் இருந்து தொடங்கும், படிப்படியாக 24 மணி நேரத்திற்குள் விலகிச் செல்லும். சேசர் தொகுதியானது இலக்கு தொகுதியை முறையாக அணுகி 20 கிலோமீட்டரிலிருந்து வெறும் 3 மீட்டராக தூரத்தை குறைத்து நறுக்குதலில் முடிவடையும்.